ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இந்த காம்படிஷன் சேனல் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி நவராத்திரி விழாவை பற்றின சில முக்கியமான குறிப்புகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இந்து சமய அறநிலைத்துறை தேர்வுக்கான குவிஸ் ஆப் இருக்குது. அதை நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னாக்கா முந்தைய வினாத்தாள் கேள்விகள், முக்கியமான கொஷின்ஸு, அம்ட சைவம் வைணவம் அப்படின்னு இதுலேருந்து ரேண்டமான கொஷின்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 500க்கும் அதிகமான கேள்விகள் வந்து இருக்குது. நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்கள் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான பண்டிகைகளில் நவராத்திரி ஒன்று. நவராத்திரி அப்படின்ற இந்த விழா வந்து பிரபஞ்சத்தோடைய இயக்கத்திற்கு அடிப்படையாக விளங்குற பராசக்தியோட வடிவங்களாக விளங்கக்கூடிய முப்பெரும் பெண் தெய்வங்களை வழிபட்டு அருள் பெறும் ஒரு சிறப்பான 9 நாள் திருவிழா. புரட்டாசி அமாவாசை கழிச்ச பிரதமை, அதாவது இன்னைக்கு பிரதமை, ஸோ இன்னைக்கு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. புரட்டாசி அமாவாசை கழிச்ச பிரதமையில் தொடங்குற இந்த நவராத்திரி வழிபாடு தசமி வரைக்கும் நடக்கும். இன்னைக்கு நவராத்திரியோட முதல் நாள். ஸோ இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி தசமி வரைக்கும் இந்த விழா வந்து நடக்கும். கடைசியாக 10வது நாளில் விஜயதசமியாக வந்து இந்த விழா வந்து கொண்டாடப்படுது. ஒவ்வொரு மனிதருக்கும் கல்வி, செல்வம், வீரம் அப்படின்னு மூணுமே முக்கியம். இந்த மூணுமே ஒரு மனுஷனுக்கு கிடைச்சாதான் அந்த வாழ்வு முழுமையடையும். இந்த கல்வி, செல்வம், வீரம் அப்படின்னு மூணுமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை வழிபடுறது தான் இந்த நவராத்திரி திருவிழா. வீரத்துக்கு கடவுளாக விளங்குற துர்கை அல்லது பார்வதி, செல்வத்திற்கான கடவுளாக போற்றப்படுற லட்சுமி, கல்விக்கு தெய்வமாக வணங்கப்படுற சரஸ்வதி, இந்த 3 பெண் தெய்வங்களையும் ஒவ்வொரு 3 நாட்கள்லையும் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுறது நவராத்திரியோட சிறப்பம்சம். முக்கியமாக பெண்கள் தங்களுடைய குடும்பத்துக்காகவும் தங்களுடைய சந்ததிகளுக்காகவும் இந்த நவராத்திரி பூஜையில் ரொம்ப ஈடுபாடு கொண்டு கொலு வச்சு வழிபாடு செய்வாங்க. இந்த 9 நாட்கள்லையும் பெண் தெய்வங்களை வந்து வழிபடுறதை நம்ம பார்த்தோம். இதில் முதல் 3 நாட்களில் பார்வதி அல்லது மலைமகள் அருளை பெற பூஜைகள் நடக்கும். இந்த 3 நாட்கள்லையும் மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி அப்படின்னு 3 பெண் தெய்வங்களாக பார்வதி அல்லது துர்கை வழிபாடு நடைபெறும். இரண்டாவது இருக்கிற 3 நாட்கள் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய லட்சுமியை மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி அப்படின்னு 3 பெயர்களில் வழிபாடு செய்கிறது தான் இரண்டாம் 3 நாட்களில் செய்யப்படுற வழிபாடு. கடைசியாக இருக்கிற 3 நாட்களில் கல்வி அல்லது அறிவாற்றலுக்கு அதிபதியாக விளங்குற சரஸ்வதிக்கு பூஜைகள் நடைபெறும். இந்த 3 நாட்களில் சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி அப்படின்ற பெயர்களில் சரஸ்வதிக்கு வழிபாடுகள் நடக்கும். அடுத்தது கொலு வைக்கும் முறை. நவராத்திரி அப்படின்னாவே கொலு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. மக்கள் தங்களுடைய வசதிக்கேற்ப 1, 3, 5, 7, 9, 11 இந்த எண்களில் படிகள் அமைச்சு அதில் ஓர் அறிவு உள்ள ஜீவன்லேருந்து பரமாத்மா வரைக்குமான எல்லா உருவங்களுடைய சிலைகளும் வந்து செய்து வச்சு வழிபாடு செய்வாங்க.
இந்த 9 நாட்களும் இளம்பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது மூலிமா திருமணம் விரைவில் கைகூடும், வீட்டில் செல்வம் சேரும், மனதிடம் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்றது எல்லோருடைய நம்பிக்கையாக இருக்குது. நவராத்திரியோட 10வது நாளான விஜயதசமி புதிய கலைகளை கற்றுக்கவும் குழந்தைகள் தங்களுடைய படிப்பை தொடங்கவும் ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நவராத்திரி பற்றின சில இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் வேணும்னாக்கா கண்டிப்பாக நம்ம காம்படிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்து சமய தேர்வுக்கான அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.